V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுத்து வரும் ஆதரவுக்கு என்னுடைய மிக பெரும் நன்றி. அப்புறம் இந்த நம்ம காவல்துறை மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு அப்படின்னும் போது இது பல தரப்பினருடைய கவனத்தை ஈர்த்ததனுடைய விளைவாக இந்த பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பகுதி நேர டீச்சர்ஸ், நான் பகுதி நேர ஆசிரியர்கள், அதில் அவர்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கை அது குறித்து கொஞ்சம் சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டுக்கிட்டாங்க. அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து அவங்க ஒரு தற்காலிக பணியில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க போல். ஒரு ஆசிரியர்கள், நல்ல ஆசிரியர் ஒரு சமுதாயத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னம்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க்கு போலீஸுக்கு கிடையாது. ஏன்னா அதுதானே சமுதாயத்தினுடைய குழந்தைகள் நாற்றங்காலே அதுதானே. அந்த ஒரு ப வளர்ந்து வரக்கூடிய இப்போ ஒரு ஐம்பது வயதான ஆள் எடுத்துக்கிடுவாங்க உதாரணத்துக்கு. அவர் வந்து இது வரைக்கும் நான் மருத்துவமனை போனதில்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வரைக்கும் நான் காவல் நிலையமே போனதில்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வரைக்கும் நான் நீதிமன்றம் போனதே கிடையாது சார், எந்த வழக்கு விவரம் எதற்காகவும் நான் நீதிமன்றம் போனதில்லை சார். என்னுடைய வா வாழ்க்கை அமைதியாக இருக்குது சார், உடல் ஆரோக்கியமாக இருக்குது சார், மருத்துவமனை போனதில்லை சார் அப்படின்லாம் சொல்லலாம். இது வரைக்கும் நான் பள்ளிக்கூடம் போனதில்லை சார், ஆசிரியரை நான் சந்தித்ததே இல்லை சார் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அவர் என்ன நிலையில் இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பொருளாதாரத்தில் பின்தங்கினவராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து அரசியல் அதிகாரத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவர் வந்து ஆசிரியரை சந்திச்சு தான். ஏன்னா மூணு வயசுலேயே அவருக்கு ஆசிரியருடைய தொடர்பு ஏற்பட்டது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பாருங்கள், அதனுடைய முக்கியமான இது மாதா பிதாவுக்கு அடுத்து குருவினுடைய முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் வரும்ல, அது குரு பார்க்கன்னா குருவனுடைய கிரகத்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜோ ஜோதிட ரீதியாக அதற்கான சில பலன்கள் இருக்கலாம் குருவினுடைய கிரகம் அப்படின்னு சொல்லி. ஆனால் யதார்த்தமான வாழ்வியல் ரீதியாக நான் தெரிஞ்சுக்கிட்டது, ஆனால் உணர்ந்தது என்னன்னா, வாத்தியாரினுடைய பார்வை ஆனால் அந்த ஒரு பையன் மீது பட்டுச்சுன்னா உண்மையிலேயே அந்த பையனுக்கு கோடி நன்மை. அந்த குருவினுடைய பார்வை ஒரு பையன் மீது பட்டுச்சுன்னா அது தனித்துவமான அக்கறை எடுத்துக்கிடுவார். அவனுடைய படிப்பு, அவனுடைய ஆற்றல், அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய தனித்திறமை, அதனை வந்து முதன் முதலாக வந்து அந்த ஆசிரியர்னால தான் கண்டறியப்படும். அதனால் அந்த அடிப்படையில் ஆசிரியர் பணி அறப்பணி அப்படின்னுவாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஆசிரியருடைய அவலம் நம்ம சேனல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டு அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு என்கிட்ட பகிர்ந்ததுனால இந்த பதிவுக்கு உட்படுத்துகிறேன். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அதிமுக ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் வந்து அப்போதைய முதல்வர். அவங்க இருக்கும் பொழுது ஒரு பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் ஒரு பகுதி நேர ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு டிசிப்ளின், அதாவது ஓவிய ஆசிரியர், இசை ஆசிரியர், உடற்பயிற்சி ஆசிரியர், கணினி, தையல், இது போன்ற அந்த துறைகளில் வந்து அவங்க நிர்ணயிக்கப்படுறாங்க. அவங்க என்ன மெயினாக வந்து பள்ளி கல்வித்துறை வந்து பள்ளி கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறை ரெண்டுக்குமானது. அரசு உ அரசு பள்ளியில் மட்டுமே, வேறு அரசு உதவி பெறும் பள்ளி கூட கிடையாது, அரசு பள்ளியில் மட்டுமே இருப்பாங்க. அவங்க வந்து அப்போதைக்கு வந்து வாரத்துக்கு மூன்று அரை நாள், மாதத்துக்கு பன்னிரெண்டு அரை மாதத்துக்கு பன்னிரெண்டு அரை நாள். அப்போதைய சம்பளம் வந்து அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய். அதற்கு ஒரு பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். அது வந்து சரி காலப்போக்கில் அப்படியே வந்து அரசு பணினா நம்ம பல பதிவுகளில் சொல்கிறது மாதிரி ஏதோ ஒரு வகையில் அரசு பணியில் போய் முதல்ல உட்காந்துக்கிடுவோம், அப்புறம் எப்படியோ அது வந்து காலப்போக்கில் அது சரி செய்யப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போயிருந்திருக்காங்க. அப்புறம் வந்து அது பணி நிரந்தரப்படுத்தப்படவில்லையே தவிர ஐயாயிரம் ஏழாயிரம் ஆயிருக்கு, ஏழாயிரம் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஆயிருக்கு. அப்புறம் பழைய அவர் ஐயா எடப்பாடி இருந்த நேரம் வந்து ஒரு பத்தாயிரமாக கொண்டு வந்துட்டு அதோட அவர் போயிடுறாரு. இப்போதைய முதல்வர் வந்து அது பத்தாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மொத்தமாக வராமல் பத்தாயிரம் ஒரு ஹெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு ஹெட்டு, இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க வந்து பணி நிரந்தரம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ப பகுதி நேர ஆசிரியர்கள் அப்படின்றது தான். இது பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் சரி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய அவர்களோடது மெனிஃபெஸ்டோ அதுலேயும் சரி ரெண்டாயிரத்தி பதினாறில், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் சரி இந்த திமுக ஆட்சியினுடைய மெனிஃபெஸ்டோ, அதில் ரெண்டு தரப்புலையுமே வந்து அப்போதைய முதல்வர் கலைஞர் இருந்த நேரமே அதை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கிறார். அந்த ரெண்டு போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. அப்போதைய அந்த அறிவிப்பு வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு. பள்ளி கல்வித்துறையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்ப உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். யார் அது ரெண்டாயிரத்தி பதினாறில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அறிவித்த அந்த தேர்தல் அறிவிப்பு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வரலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்போதைய முதல்வர் அவருடைய தேர்தல் அறிவிப்பு அறிவிப்பு எண் நூற்றி எண்பத்தி ஒன்று, அதன்படி பள்ளி கல்வித்துறையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து நீங்கள் சொன்னது தான், ஆனால் அவர்களது அறிவிப்பு தான், மேடையிலையும் வந்து சொன்னது தான், பல இதுகளில் சொன்னதே.
பகுதி நேர கணினி பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோருக்கும் பழைய பணி நிரந்தரம் செய்யப்படும்.
ஆசிரியராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் பணி நிரந்தர மக்கள் தொடர்பான கோரிக்கையை இங்க வச்சிருக்கிறாரு. இந்த ஸ்டாலின் முதல்வரானதும் அந்த ஸ்டாலின் பிரச்சனை தீரும்.
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
பகுதி நேர ஆசிரியர்கள் ஏற்கனவே பல கூட்டங்கள்ல அவங்களோட குறைகளை கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பல பேருடைய வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கிற காரணத்தினால இதுல சரியான முடிவை நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு பொறுப்பேற்கக்கூடிய திமுக ஆட்சி நிச்சயம் உறுதியாக செய்யும். கவலைப்படாதீங்கம்மா, தைரியமா இருங்க.
எடுத்தது தான் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இப்போ அட் பிரசன்ட் இருக்கிறது பத்தாயிரத்தி இருநூற்றி பன்னிரெண்டு பேர் தான் இருக்காங்களாம். ஆண் பெண் இரு பாலரையும் சேர்த்து பத்தாயிரத்தி இருநூற்றி பன்னிரெண்டு பேர் தான். இதன் மூலமாக இப்போ ஒரு ஏதோ அரசு பணியில் இருக்கோன்றதுக்காக அது நீங்களே நல்லா பாருங்கள், ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருக்காங்க. இப்போ ஒரு பன்னெண்டு வருஷமாச்சு, வேறு வேலைக்கும் போக முடியாது. எப்படினாலும் இதில் வந்துடும் வந்துடும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இலவு காத்த கிளியாக இதில் வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வந்தது கிடையாது. ஆனால் வந்து வாழ்வாதாரத்திற்கான வேறு வழி வேறு வழியும் கிடையாது. இங்கே கட்டாயம் போயாகணும். அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, வேறு வேலைக்கும் போக முடியல. அது வந்து வருஷம் வருஷம் அந்த தேர்தல் வரும்பொழுது இது கவனத்துக்கு போகுது, அரசினுடைய கவனத்துக்கு. அப்புறம் என்னென்ன வகையான போராட்டம் எப்படி வகையான கோரிக்கையை எடுத்து போனாலும் அரசினுடைய கவனத்துக்கு போக மாட்டுது. இப்போதைய அமைச்சர் மாண்புமிகு அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து இருக்கக்கூடியவர் நெ நெருக்கமாக அரசுக்கு நல்ல ஒரு இணக்கத்தோடு இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு துடிப்பான அமைச்சர். இவர் பார்த்து இவருடைய பீரியடில் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம்னா உண்மையிலேயே ஒரு நல்ல வேலை. நீங்கள் கட்சி அந்த மாச்சரியங்களை விட்டுருங்க. ஆனால் இந்த பத்தாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு பேர் தான் இப்போ இருக்காங்க. ஏன்னா அவர்களை நிரந்தரப்படுத்துறது இன்னும் சிலர் வந்து அதில் என்ன எனக்கு பகிர்ந்துக்கிடும் போது சொன்னாங்க, மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியதாக சில பேர் வந்து தற்கொலையே பண்ணிக்கிட்டாங்களாம். ஆனால் இது ஒன்றும் வரலை அப்படின்னு. இப்போ ஏதோ கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து திருமணம்லாம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரசு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாங்க. ஆமாம், இவர் போனார்னா அரசு பள்ளிக்கூடத்துக்கு போ போவார்ல, இப்போ போகிறவங்க தள்ளி நின்று பார்க்குறாங்கன்னு வைங்க. ஆமையா காலையில் எழுந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு பார்ப்பாங்க, அதெல்லாம் கன்ஃபார்மு. சார் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, ஆமாம் சார் இங்கே தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிலாம் கன்ஃபார்ம். அது கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுறாங்கன்னு வைங்க. அப்புறம் மறுபடியும் இங்கே வந்ததுக்கு பிறகு எத்தனையோ திருமணம் முறிவு ஏற்பட்டிருக்கு. ஆனால் எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, எத்தனையோ பேர் அவர்களே மன உளைச்சலில் நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போயிட்டாங்க. இதெல்லாம் போகத்தான் இப்போ நான் சொல்கிறேன் ப பத்தாயிரத்தி இரநூத்தி ப பன்னெண்டு பேர் ஆகக்கூடிய நெருக்கிய ஒரு ஆறாயிரம் பேர் கழிஞ்சிருச்சு.
இப்படியே விட்டோம்னா இந்த மிச்சமும் கழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அரசு ஒரு மெத்தன போக்கு இல்லாமல், ஆனால் குறைந்தபட்சம் இவர்கள் மீதான ஒரு அக்கறை செலுத்தி இவர்களை நிரந்தரப்படுத்தணும். ஆனால் நீங்கள் சொன்னது தான் அரசு, இந்த இப்போதைய அரசு சொன்னது தான். சரிப்பா பரவாயில்ல, நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவுக்கு இதை சொல்லுவான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் அப்படின்லாம் வந்து ஓங்கி உறுதி அடிக்கிறார்ல முதல்வர். ஆனால் இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஏதோ இருபத்தையாயிரம் பேருக்கெல்லாம் வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு உருவாக்குறதெல்லாம் இருக்கட்டும், ஏற்கனவே உங்கள்கிட்ட கா காலடியில் காத்து கிடக்கக்கூடிய இவர்களை ஒரு கருணை உள்ளத்தோடு பார்க்கும்படி நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். இது வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சாரினுடைய கவனத்துக்கு போகணும். அவர் மூலமாக இது ஒரு நல்ல தீர்வு பிறக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு. இவர்களது பணி எல்லாமே இந்த உடற்பயிற்சி, இசை, கணினி இதெல்லாம் வந்து மா மதிப்பெண்ணுக்கெல்லாம் பயன்படாது. ஏன்னா அவங்களுக்கான ப்ளஸ் டூ, எஸ்எஸ்எல்சி இதுக்கான மதிப்பெண்ணுக்கு இது பயன்படாது. மதிப்பெண்ணுக்கு எந்த ஆசிரியர் உழைக்கிறாரோ அவர் மட்டும் ஆசிரியர் அப்படின்ற மனோபாவம் இருக்குது. அப்படி கிடையாது. அவர் வந்து மதிப்பெண் அறிவுசார் உழைப்பில் அவர் இருப்பார். இவங்க தான் இவர்களுடைய இசை, உடற்பயிற்சி, ஓவியம், கலை இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் உளவியல் சார்ந்தது. ஒரு பையனுக்கு வந்து தற்கொலை எண்ணம் வராமல் இருக்கணும், ஒரு பையனுக்கு வந்து வாழ்வியல் குறித்த ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஒரு பையனுக்கு வந்து விசாலமான பார்வை இருக்கணும், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, பிறருக்காக வாழுதல் இதெல்லாம் இருக்கணும்னா இது மாதிரியான அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் அவனது மனம் வந்து ஈடுபடணும். இது வந்து உளவியல் சார்ந்தது. இவர்களால் என்னங்க நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக அசஸ் பண்ணி, இப்போ ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரோ ஒரு வந்து ஃபிசிக்ஸோ பாட்டனியோ பார்த்தீங்கன்னா அவர்னால எத்தனை பேர் சென்டம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு பண்ணிடலாம். இப்போ இவர்களால் எத்தனை பேர் தற்கொலையிலிருந்து தப்பிச்சாங்க அதெல்லாம் கணக்கெடுக்க முடியாது. இது உளவியல் சார்ந்தது, முழுக்க முழுக்க தனி மனித உளவியல் சார்ந்தது. அதனால் இவர்களது பணி வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது, வந்து உதாசீனப்படுத்தக்கூடியது அல்ல. இது எதோ வந்தால் வரட்டா போனால் போட்டான் அப்படின்றது கிடையாது. இது அதுவும் வளரிளம் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணாக்கர் தான் இப்போ அதிகம் தற்கொலை எண்ணத்துக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இவர்களது கோரிக்கை கருணையுடன் பரிசீலிக்கக்கூடியது. இது நம்ம சேனல் சார்பாக முன்வைக்கிறேன். நிறையா பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. அந்த இடை அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் உங்கள் தரப்பில் நிறையா பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கோரிக்கை அதிகப்படியான அரசினுடைய ஆளுமை, அரசினுடைய கவனத்திற்கு, உயர் அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு உங்களுடையது. ஆனால் என் தரப்பிலானதை இதை வெளிப்படுத்துகிறேன். இதை அதிகப்படியான கவனத்திற்கு கொண்டு போகிறது எப்படி கொண்டு போகலாம்னா, நீங்கள் நிறையா கமெண்ட் போடலாம், நிறையா பகிர்தலுக்கு உட்படுத்தலாம். உங்களுக்கு தெரிந்த அரசு உயர் அதிகாரிகள் மட்டத்தில் நீங்கள் இதை கொண்டு போய் சேர்க்கலாம். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.